பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் 2 தெசலோனிக்கேயர் 1:3 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்வார். கர்த்தரோ உண்மையுள்ளவர். நீங்களும் நானும் ஆராதனை செய்கிற ஆண்டவர் இயேசு உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. இதை இன்னும் நேர்த்தியாக பவுல் கொரிந்து சபைக்கு சொல்லும் பொழுதும் அருமையாக சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 1:9 வேதம் அருமையாக சொல்லுகிறது, கிறிஸ்துவுடனே கூட ஐக்கியப்படும்படியாக நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். உங்களையும் என்னையும் நம்மையும் அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறாரா? எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் எப்பொழுதுமே உண்மை உள்ளவராகவே இருக்கிறார். அற்புதங்களை செய்வதில் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பாடுகள் நிரம்பின உலகத்துல உங்களையும் என்னையும் நேர்த்தியாக நடத்துவதில் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய தேவைகளை சந்திப்பதில் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களையும் என்னையும் உயர்த்தி அலங்கரிக்கிறதில் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு எனக்கும் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறதில் என் ஆண்டவர் இயேசு உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதனை செய்கிற ஆண்டவர் இயேசு எப்பொழுதும் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் சதா காலமும் அவர் நல்லவராக, உண்மை உள்ளவராக, உங்களையும் என்னையும் நடத்துகிறவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவஜனமே, அதோடு இந்த வசனம் நின்று விடவில்லை. இந்த வசனத்தின் பிற்பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி பாதுகாத்துக் கொள்வாராம். ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி பாதுகாத்துக் கொள்வார். எந்த தனி மனிதன், எந்த குடும்பம், எந்த சபை ஆண்டவர் இயேசுவை உண்மையுள்ளவராக கண்டுகொண்டு அவரை உறுதியாய் பிடிக்கிறதோ அவர்களை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவாராம், தீமை நின்று அவர்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்வாராம். ரொம்ப அருமையாக வேதம் சொல்லுகிறது அல்லவா? இந்த கண்மான தேவஜனமே, உணர்த்துவனமாக 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்துல 10வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வசனத்தின் மைய பகுதியிலிருந்து வாசிப்போமேனா, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களையும் என்னையும் நம்மையும் முதல்ல சீர்படுத்துவாராம், ரெண்டாவது ஸ்திரப்படுத்துவாராம், மூன்றாவது பலப்படுத்துவாராம், இறுதியில நிலை நிறுத்துவாராம். உண்மை உள்ளவரை உறுதியாய் பிடித்துக் கொள்வோமேயானா அவர் உங்களையும் என்னையும் ஸ்திரப்படுத்தி தீமைக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்வேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறத பார்க்க முடிகிறது. உலகத்திலே மிகப்பெரிய அப்போஸ்தலன் அழைக்கக்கூடிய பவுல் தன்னுடைய வாழ்க்கையில வேதனையோடு இருக்கிற வேளையில 3 முறை ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இந்த முள் என்னை விட்டு எடுத்து போட்டு விடும் என்று சொல்லி 3 முறை ஜெபிக்கிறத பார்க்க முடிகிறது. அப்பொழுது ஆண்டவர் பவுலோடு பேசுகிறதை வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. உன்னுடைய பலவீனத்துல என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும். ஆமென். உண்மையுள்ள கர்த்தராகிய என்னை நீ உறுதியாய் பிடித்துக்கொள். உண்மையுள்ள தெய்வமாகிய நான் உன் பலவீனத்துல என்னுடைய பலனை பூரணமாய் விளங்கப்படுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, அன்பான வாலிப தம்பி தங்கச்சி, அன்பான தாய் தகப்பனே, அன்பான குடும்பங்களை, ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்க சொல்லி கொண்டிருக்கலாம், இந்த நேரத்துல ஐயோ நான் வேதனையோடு இருக்கிறேன், ஆவிக்குரிய போராட்டம், சரீர தேவைகள் ஒரு பக்கம், பலவீனத்தோடு இருக்கிறேனே, சரீர சுகமில்லாமல் இருக்கிறேனே, பலதரப்பட்ட பிரச்சனைகளில் நான் மாட்டிக்கொண்டு முழித்துக் கொண்டிருக்கிறேனே, எனக்கு யார் உதவி செய்ய முடியும்? ஒருவேளை திகைத்துக் கொண்டிருக்கிறீங்களோ, இந்த வசனம் உங்களோடு கூட பேசுகிறது. இந்த வசனம் உங்களோடு கூட பேசுகிறது. அவர் உண்மையுள்ளவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்குத்தத்தங்களின் தேவன், வாக்குத்தத்தங்களை கொடுப்பதில் உண்மை உள்ளவர், ஸ்திரப்படுத்துகிற தேவன், உங்களையும் என்னையும் பாவங்களிலிருந்து, பலவீனங்களிலிருந்து, சோதனைகளிலிருந்து மீட்டெடுக்கிற தேவன் அவர். அந்த தெய்வத்தினுடைய கரத்துக்குள்ளாக நாம் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போமா? அவர் உண்மை உள்ளவராக அவரை உங்களுக்கும் எனக்கும் வெளிப்படுத்தும்படியாக விரும்புகிறார். ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடு. ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட மன மகிழ்ச்சியின் வேளையில உம்முடைய சமூகத்துல சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். கர்த்தர் உண்மை உள்ளவர், அவர் ஸ்திரப்படுத்துவார், எங்களை விடுவிப்பார், தீமை நின்று எங்களை பாதுகாத்துக் கொள்வார் என்று சொல்லி எங்களோடு கூட தெளிவாக நீங்க பேசுனீங்க சுவாமி. நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். உண்மையுள்ள தெய்வமாகி உம்முடைய கரத்துக்குள்ளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் உம்முடைய சித்தத்தின்படி எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும். செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.